அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொண்ணூறு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாயாகவும் பத்து கிராம் எட்நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.